காலனி ரெண்டு விதமாக பயன்படுத்தப்பட்டது. காலனிங்கிற ஆங்கில சொல்லுக்கு செறிந்து சேர்வாக சேர்ந்து வாடுகின்ற இடம் அப்படின்ட்டு ஒரு பொருள் இருக்குது. காலனைஸ்ட் அப்படின்னா ஒரு மக்கள் பிரிவு ஒரு இடத்துல சேர்ந்து வாழுகின்ற ஒன்று. இந்தியா ஒரு காலனி நாடுன்னா அது உண்மையில் அந்த சொல்லு இந்தியாவுக்கு பொருந்தாது. ஆங்கில மக்கள் அல்லது ஐரோப்பிய மக்கள் வேறொரு பகுதியை தங்களது வாழ்விடமாக மாற்றி சேர்ந்து வாடுகின்ற பொழுது அது காலனி. அமெரிக்க துணை கண்டம் அப் அமெரிக்க கண்டம் அப்படி தான். அங்கே இருந்த சுதேசி குடிகள் அடிக்கப்பட்டு அவர்களிட அவர்கள் இடங்களை இவர்கள் கைப்பற்றி கொண்டு இவர்கள் இடமாக மாற்றிக்கொண்ட பிறகு அது ஐரோப்பிய காலனியாக மாறுகிறது, ஆங்கில காலனியாக மாறுகிறது. ஆஸ்திரேலியாலையும் அப்படி தான். இவர்கள் தங்களது மக்களை குடியேற்றி வைக்கின்றார்கள், அது காலனி. ஆனால் மிக தவறுதலாக வரலாற்று புத்தகங்களில் இந்தியாவை ஆங்கில காலனி என்று சொல்லுகின்றார்கள். ஆதிக்க பகுதி என்பது வேறு, குடியேற்ற பகுதி என்பது வேறு. கிழக்கிந்திய கம்பெனியின் ஆதிக்க பகுதியாக இருந்த இந்தியா ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தெட்டாம் ஆண்டுக்கு பிறகு ஆங்கில நாடாளுமன்றத்தின் அரசின் நேரடி பார்வையில் வருகின்றது. ஆனால் இரண்டு கட்டங்களிலும் இந்தியாவை அவர்கள் இங்கிலாந்து நாட்டின் கூடுதல் மக்கள் பிரிவினை குடியேற்றுவதற்காக இந்த நாடு இந்நாட்டினை பயன்படுத்தவில்லை. ஆங்கிலேயர்கள் வந்து வாழ்ந்த பொழுதும் கூட தற்காலிகமாக அவர்கள் பணி நிமித்தமாக வந்து தங்கினார்களே தவிர இந்தியாவை தங்களது தாயகமாகவோ அல்லது தந்தையகமாகவோ மாற்றுகின்ற எந்த ஒரு நோக்கமும் அவர்களும் இருந்தது கிடையாது. இந்தியா என்றுமே காலனி அல்ல. ஆனால் இங்கே ஆங்கில ஆதிக்கத்தின் போது இந்த காலனி என்ற சொல் ஒரு ஏடுகளில் எவ்வாறு, பதிவேடுகளில் எவ்வாறு இடம்பெற்றது, அதற்கு முன்னால் அதற்கு மாற்றாக இருந்த சொற்கள் எவை? முன்ன நமக்கு தெரியும், சேரிங்கிற இடத்தை பயன்படுத்தினாங்க. பல சொற்கள் உண்டு இந்தியாவில். நமக்கு வந்து திணை அப்படின்ட்டு பிரிவு, எந்த சமூகம் பல பிரிவுகளை உட்கொண்டதான் ஒரு சமூகம். ஒரே விதமான ஒருமித்த தன்மையான சமூகம் என்றால் சமூகமே அல்ல. பல பிரிவுகள், பல தொழில் பிரிவுகள், பல வேறு அம்சங்களை கொண்டவர்கள் ஒன்றிணைந்து ஒரு சமூகமாக வாழுகின்ற பொழுது அந்த சமூகம் இருக்கிறது. சமூகத்தில் பிரிவுகள் உண்டு. ஆனால் அந்த பிரிவுகள் ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கடுக்காக அமைக்கப்பட்டிருக்கிறதா, இணக்கமாக சமத்துவ தளத்தில் உறவுகளுக்கு தடையில்லாமல் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியம்.
ஊர் என்பது மக்கள் சேர்ந்து வாடுகின்ற பகுதி, சிற்றூர் பேரூர். திணை என்று வருகின்ற நிலப்ப நிலம் சார்ந்த குறியீடு அது. மலை சார்ந்த அல்லது காடு சார்ந்த அல்லது வயல் சார்ந்த அல்லது கடல் சார்ந்த என்ற அந்த நிலக்குவியல் குறிப்புகள் திணை. அடையாளம் உண்டு. திணை தடை அல்ல, பிரிவு அல்ல, பிரிக்கின்ற கருவி அல்ல, அது அடையாளப்படுத்துகின்ற கருவி. அந்த அடையாளத்தை நிரந்தரப்படுத்துகின்ற எந்த அமைப்பும் கிடையாது. ஒரு திணையில் இருப்போர் மறு திணைக்கு போகலாம். நடமாட்ட உரிமையோ உறவாடும் உரிமையோ வணிக உரிமையோ மறுக்கப்பட்டது கிடையாது. சேரி என்ற சொல் இடைக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. சோழர் கல்வெட்டுகளில் சேரி என்பது பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நொபுரு கராஷிமா என்ற ஜப்பானிய தமிழ் அறிஞர், தமிழ் வரலாற்றில் அவர் ஒரு முக்கியமான நபர். சோழர்கள் காலத்து சமூக அரசியல் வருவாய் நெறிமுறைகளை அவர் ஆய்ந்து பல நூல்களை தந்திருக்கின்றார். அவர் அந்த கல்வெட்டுகளின் அடிப்படையில் சேரிகள் எவ்வாறு இருந்தன, எப்படியெல்லாம் அடைக்கப்பட்டன என்று குறிப்பிடுகின்றார். ஈழச்சேரி ஒன்று சேரி, பனை ஏறுபவர்கள் ஒன்றாக சேர்ந்து வாடுகின்ற பகுதி. சரி, இது ஒரு சமூக அடித்தளத்தில் இருப்பவர்களுக்காக மட்டுமா என்றால் பார்ப்பன சேரியும் வருகிறது. பார்ப்பனர்கள் ஒன்றாக சேர்ந்து வாடுகின்ற பகுதி. இன்று நாம் காணுகின்ற அக்ரஹாரம் என்பதைப் போல பார்ப்பனச்சேரிகள் உண்டு. அதை தவிர கம்மாளச்சேரி உண்டு, வேளாளச்சேரி உண்டு. பலவிதமான பிரிவுகள் ஒன்றாக தொழில் வசதிக்காக இணைந்து வருகின்றன. ஆனால் அங்கு எல்லாம் நடமாட்டத் தடையோ அல்லது உடைமை தடைகளோ இருந்தது கிடையாது. தங்களது வசதிக்காக ஓரிடத்தில் வாழுகின்றார்கள் என்றுதான் பொருள் விடுமே தவிர தனி பிரிவாக பிரிந்தே இருப்பது என்ற முடிவுடனோ பிரித்தே வைப்பது என்ற முடிவுடனோ உருவாக்கப்பட்ட சேரிகளாக இல்லை. ஆனால் சோழர் காலத்து சேரிகளில் அந்த தடைகள் வர துவங்கிவிட்டன. ஈழச்சேரி என்றால் ஈழவர்கள் அவர்கள் அந்த பனையேறுகின்ற தொழிலுக்கு வரி கொடுக்க கொடுக்க வேண்டும், பிற இடங்களுக்கு செல்லக்கூடாது. பிறர் வாடுகின்ற பிற சேரிகளில், பார்ப்பனச்சேரி போன்ற சேரிகளில் பனை ஏறுவதற்கு தடை விதிக்கப்பட்டது. பறைச்சேரி இருக்கிறது. அந்த பறைச்சேரியில் உள்ளவர்கள் பிற சேரிகளுக்கு செல்வதற்கூட நடமாட்ட தடைகள் இருக்கிறது. சுடுகாடுகள் மறுக்கப்பட்ட சேரிகளை பற்றி நொபுரு கராஷிமா குறிப்பிடுகின்றார். பொது இடுகாடு, பொது சுடுகாடு இல்லாத சூழலும் கூட காணப்படுகிறது. பொது பாதையை பயன்படுத்துவதற்கு தடைகள் உருவான காலம் அது. பொது குளங்களை பயன்படுத்துவதற்கு தடைகள் உருவான காலம் அது. ஆகவே சேர்ந்து வாடுகின்ற பொழுது சமூகத்தில் உயர் பிரிவினர், இடைத்தளத்தில் உள்ளவர்கள், அவர்களுக்கு தரப்பட்ட உடைமை உரிமையும் சமூகத்தில் கீழே தரப்பட்ட மக்களது குடியிருப்புகளுக்கு மறுக்கப்பட்டது. அம்பேத்கர் அதை பற்றி ஆய்வுகளையும் நடத்தியிருக்கின்றார். அதாவது மக்கள் தாங்கள் வாடுகின்ற, அப்போ அம்பேத்கர் காலத்தை ரெண்டாக பார்க்கிறார். நகர்ப்புறம், நகரம், நகருக்கு அப்புறமாக இருப்பது என்ற பகுதியை பார்க்கின்றார். நகரத்திற்குள் வாழக்கூடாத பிரிவினர் என்று சிலரை ஒதுக்குகின்றார்கள். ஆனால் நகரத்துக்குள் தேவைப்படுகின்ற பணியினை செய்வதற்கு அவர்கள் தேவைப்படுகின்றார்கள். அதற்கு வந்து போவதற்கு வசதியான தூரத்தில் தனியே இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தப்படுகின்றார்கள். இந்த தனித்து அடையாளப்படுத்தப்பட்டு தனித்தே வாழ்ந்திருக்க வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு உள்ளான பிரிவுகளை அந்த பகுதிகளை காலனிகள் என்று குறிப்பிட ஆரம்பித்தார்கள். அந்த பகுதி மக்கள், குறிப்பாக ஒரு துப்புரவு தொழிலாளர்கள், அவர்கள் நகருக்குள் வாழக்கூடாது, அவர் நகரத்திற்கு வெளியே வாழ வேண்டும். நகரத்துக்குள் வர வேண்டிய தேவை இருக்கிறது, துப்புரவிற்காக வர வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான கட்டுப்பாடுகள், இவை வரையறைகள் எல்லாம் மேலே உள்ளவர்களால் வகுக்கப்படுகின்றன. எந்த நேரத்தில் வர வேண்டும், எப்பொழுது வர வேண்டும், என்ன முன்னெச்சரிக்கை கையாள வேண்டும். இது ஆங்கிலேய காலத்தில் மட்டுமல்ல, யுவாங் சுவாங் என்ற சீன யாத்திரிகர் இந்தியாவிற்கு வந்த பொழுது அவர் பார்த்த விஷயங்களும் சண்டாளர்கள் என்பவர்களை பற்றிய குறிப்பில் இதை சொல்லுகின்றார். நகரத்திற்கு வெளியே வாழ வேண்டும், பகல் பொழுதில் உள்ளே வரக்கூடாது, பொது வழிகளில் வரக்கூடாது, வரும் முன் ஓச ஒலி எழுப்பி மற்றவர்களுக்கு எச்சரிக்கை தர வேண்டும், அவர்கள் எச்சில் கூட தெருவில் படக்கூடாது, தங்கள் கழுத்தில் சுமக்கின்ற அந்த பானையில்தான் அந்த உமிழ்வது கூட இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இங்கே நடைமுறையில் இருந்ததாக யுவாங் சுவாங் மட்டுமல்ல, அவருக்கு ஒரு நூற்றாண்டு முன்னால் வந்த ஃபாகியானும் குறிப்பிட்டிருக்கின்றார். காலங்காலமாக உழைக்கும் பிரிவினர் அவர்கள் உழைப்பு மலிவாகவோ இலவசமாகவோ வழங்கப்படுகிறது. அந்த உழைப்பின் கான ஊதியத்தை உரிமையாக கோர முடியாது. ஆனால் அந்த உழைப்பை தந்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு உட்படுகின்றார்கள். அவர்கள் இவர்களுக்கு வசதியாக ஒரு தொலைவில் ஒன்றாக வாழ்ந்தே ஆக வேண்டும். அந்த இடத்தை விட்டு அவர்கள் நகர்ந்தால் தண்டனைக்குள்ளாவார்கள். அப்போ இந்த காலனின்னு சொல்றதுல நாம் பார்க்க வேண்டியது, பிற குடியிருப்புகளில் அந்த குடியிருப்பு பகுதியில் அவர்களுக்கு ஓரளவு உடைமைக்கான உரிமை உண்டு. சொந்த வீடு, சொந்த கடைகளை வைத்துக் கொள்வது, இந்த உரிமைகள்லாம் இருக்குது. நடமாட்ட உரிமையும் உண்டு. கடைகளுக்கு எளிதாக சென்று வர முடியும். ஒரு சிலருக்கு கல்வி உரிமை கூட தரப்பட்டது. ஆனால் காலனி என்று அழைக்கப்படுகின்ற மக்களுக்கு அனைத்து உரிமைகளும் மறுக்கப்படும். அந்த காலனி பகுதி என்பது பொது பகுதி, இவர்கள் வாழ வேண்டிய பகுதி. ஆனால் யாருக்கும் நிலத்தின் மீது உரிமை கிடையாது. யாருக்கும் சொந்தமாக ஒரு வீடை வைத்துக் கொள்வதற்கான உரிமை கிடையாது. குடியிருப்பு கூட கூரையால் வேயப்பட்டிருக்க வேண்டுமே தவிர ஓடுகளால் வேயப்படக்கூடாது என்ற அந்த சமூக தலைகள் இருந்த காலத்தை காலனி சுட்டி காட்டுகிறது. காலனி என்பது சமூக ஒரு அடுக்கு முறையிலான சமூகத்தின் கடைநிலை பிரிவினருக்கான குடியிருப்பு என்று பொருள். அந்த குடியிருப்பு இருப்பவர்கள் பிற குடியிருப்பில் வாழ்பவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆக இந்த காலனி என்பது நமது இந்திய மரபில், வர்ண மரபில் பஞ்சமர் என்று அழைக்கப்பட்ட பிரிவினரை சுட்டிக்காட்டுகின்ற ஒரு குடியிருப்பு பகுதி, ஒரு சமூக இழிவு. காலனி ஆதிக்கம் நீக்கப்படுவது என்பது தேச விடுதலையை குறிக்கும். காலனி என்ற அடையாள சொல் மாற்றப்படுவது சமூக விடுதலையை குறிக்கும். ஆக காலனி என்பது ஒரு சமூக இடிநிலை அடையாளம். அந்த இடிநிலை அடையாளம் மாற்றப்பட்டிருக்கிறது. சமூக விடுதலையில் ஆர்வமுள்ளோர் இதன் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வார்கள், வரலாற்று சிறப்பை புரிந்து கொள்வார்கள்.